பசுமை விவசாய நேயர்கள் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கீழ்மாம்பட்டு கிராமத்தில் திருமலை ஐயா அவர் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். கடந்த 25 ஆண்டுகள் விவசாயம் பண்ணிருக்காரு. ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணனோட சிறப்பு என்னென்னா, ஒரு பயிர் மட்டும் பண்ணாமல் பல்வேறு வகைகள் பயிர்களை வந்து இங்கே முன்னோடி விவசாயியாக பண்ணி வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்துட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து பலாவில் வந்து மிளகு சாகுபடி, அன்னாசி சாகுபடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல்வேறு திம்மர் மரங்கள் சாகுபடிலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அண்ணனோட தொழில்நுட்பங்களை அவர்கிட்ட கேட்டுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்குங்க.
ஆனால் நம்மளுடைய இந்த பலா சாகுபடி பற்றி வந்து சொல்லலாம். இப்போ பொதுவாக வந்து செயற்கையிலே கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. எப்படி இயற்கையில் அதை சாதிக்கிறீங்க?
இயற்கையில் சாதிக்கணும்னா நிறைய நம்ம வந்து எருவு கொடுக்கணும்.
சரிங்கண்ணா.
எரு உரம் கொடுத்தோன்னா நமக்கு அந்த சொலை ருசி வராது.
ருசி வராது. ம்
எருவு கொடுத்தா தான் நமக்கு அந்த சொலை ருசி வரும், நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா கலராக இருக்கும்.
ம் ம் சரிங்கண்ணா.
தொழு எருவு கொடுக்கணும் முதல்ல மெயினாக.
முக்கியமாக ஹியூமஸ் நிறைய தொழு உரம் கொடுக்கணும்.
தொழு எருவு கொடுக்கணும்.
ஓகேண்ணா. ம்.
அதுமாதிரி நம்ம வந்து தொழு எருவு நிறையா கொடுத்து நான் இயற்கையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வேறு என்ன உரங்கள்லாம் கொடுக்குறீங்கண்ணா தொழு உரம் இல்லாமல் மரங்களுக்கு?
அது மற்றபடி நிலத்துக்கு கொடுக்குற எருவு தான், மற்றபடி வேறு எதுவும் கொடுக்குறதில்ல.
ம். வேறு எதுவுமே இல்லை. இயற்கை தொழு உரம் இந்த இலைத்தழை மக்க வச்சு நல்லா விளைஞ்சிட்ருக்கு.
நம்ம இலத்தழை மக்கள் நல்லா வந்துட்டு வேறு எதுவும்.
வேறு ஒன்றும் தேவை பண்ணுறது இல்லைண்ணா. இப்போ மிளகு சாகுபடி எப்படி உங்களுக்கு தோன்றுச்சு? இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம ஊர் பகுதியெல்லாம் வந்து நம்ம டெல்டா கிட்டத்தட்ட கடற்கரை வரும். எப்படி மிளகு சாகுபடி உங்களுக்கு தோணுச்சு? எப்படி இது பண்ணுறீங்க?
மிளகு சாகுபடின்றது நான் 2002லேயே வந்துட்டேன்.
சரிங்கண்ணா.
2002லேயே நம்ம சும்மா வீட்டு மோட்டர் கொட்டாயில் ஒரு செடி வச்சு பார்த்தோம்.
ஓஹோ, வீட்டு தேவைக்கு.
ஒரு தென்னை மரத்தில் ஒரு கொடி வச்சு பார்த்தோம்.
ம் ம்.
அது நாளடைவில் வந்து நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிராக வந்தது.
சரிங்கண்ணா.
இப்போ அதனால் அதே நம்ம டெவலப் பண்ணி இப்போ நான் எல்லாமே முதல் விவசாயம் நம்மளது மிளகு விவசாயமாக தான் இருக்குது.
ஓ, அப்படி கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
இப்போ இதில் என்னென்ன வேல்யூ அடிஷன் பண்ண மிளகு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போயிருக்கீங்க? என்னென்ன பண்ணுறீங்க?
மிளகு வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து புதிய ரகங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா.
அரசு தோட்டக்கலை மூலிமா புது ரகங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா.
அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மிளகு வந்து நல்லா குவாலிட்டி கிடைக்கிறதுக்காக சோலார் ட்ரையர் சிஸ்டத்தை ட்ரை பண்ணுறோம்.
ம். ஓ, ஓகேண்ணா.
போட்டு அதில் காய வைக்கிறோம். இப்போ அதில் காய வைக்கும்போது நமக்கு நல்ல குவாலிட்டி, நல்ல வாசனை நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா.
அதனால் நம்முடைய மிளகு வந்து நம்ம வீட்டிலே வந்து சேல்ஸ் ஆகிடும்.
என்ன விலைண்ணா விற்கிறீங்க?
இந்த வருஷம் வந்து 700 ரூவான்னு கொடுக்குறோம்.
700 ரூவா கிலோ கொடுக்குறீங்க.
ஆமாம், 700.
இயற்கையில் விளைஞ்ச மிளகு.
லாஸ்ட் இயர் வந்து 600 கொடுத்தோம்.
ம்.
இந்த வருஷம் ரேட்டு ஏறிருக்கு. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம ஒரு 200 ரூவா கம்மி பண்ணி விவசாய நேரடி விற்பனையால் ஒரு 200 ரூவா கம்மி பண்ணி 700 ரூவான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
குறைச்சா கொடுக்குற நேரடி விற்பனைன்றதால. ஓகே ஓகேண்ணா. இப்போ ஏக்கருக்கு எவ்வளோண்ணா அதில் விளையுது ஒரு ஆவரேஜா?
இப்போ நம்ம வந்து ஏக்கர் கணக்கில் வரலாம். நம்ம இந்த பண்ருட்டி பகுதி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாமே வரப்போகிற மரப்பயிர்கள், டிம்பர் மரம் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அதுமாரி எல்லாமே மரம், நிறைய மரங்கள் இருக்குங்க. அந்த மரத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து மிளகு பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அந்த மரம் வந்து தேக்கு போட்டிருக்கோம், தேக்கில் போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
அதேமாதிரி பாக்கு பண்ணுறோம், பாக்கு மரத்தில் மிளகு பண்ணியிருக்கோம்.
ம். ஓகேண்ணா. ம்.
அதுமாதிரி இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற என்னென்ன மரம் இருக்கோ, வேப்ப மரம், பனை மரம், செம்மரம், பாக்கு மரம், இப்போ முந்திரியில் புதுசாக முந்திரிலையும் பண்ணிகிட்டு இருக்கோம் மிளகு.
செம்மரம் அந்த மாதிரி எல்லா மரத்துலையும் பண்ணுறீங்க. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
முந்திரியில் நல்லா வந்துருக்கு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திரி காலந்தவறி இப்போ இந்த பருவமழையால் முந்திரி பூவெல்லாம் கருவிடுச்சு.
ம். மழை பெஞ்சதால பூக்கெல்லாம் கொட்டிக்கிச்சு கேள்விப்பட்டேன். ஆமாண்ணா.
ஆனால் அன்றைக்கி எனக்கு அந்த மிளகுலேருந்து இன்னொரு வருமானம், அந்த இடத்துலேருந்து மிளகுலேருந்து கொஞ்சம் வருமானம் வரும்போது அதை கொஞ்சம் சரி சரி செய்யுது.
சஸ்டைன் மாதிரி கண்டிப்பாக.
அதனால் முந்திரியில் வந்து மிளகு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு இன்றைக்கி பண்ருட்டி பகுதியை பொறுத்த அளவுக்கு நிறைய முந்திரிகள் தான் இருக்குது.
ஆமாண்ணே.
அந்த முந்திரியில் மிளகு பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு முந்திரியிலே நம்ம இன்னொரு அடிஷ்னல் வருமானமாக வருது. அதான் நம்ம வந்து ஒரு விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம விவசாயம் வந்து ஒரு கல்யாண சாப்பாடு இலை மாதிரி இருக்கணும். அதில் எத்தனை விதங்கள் இருக்கிறதோ அத்தனை விதமாக நம்ம விவசாயம் பண்ணால் தான் வந்து ஒரு விவசாயி வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஒரு பயிரை நம்பி இருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாது, அதுக்கான வருமானத்தை எடுக்கவும் முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. சஸ்டைன் பண்ண முடியாது, முன்னேற முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஒரு நேரத்தில் ஒரு பயிர் விளை விற்கும், ஒரு பயிர் விளை விற்காத இருக்கும்.
விலை விற்காது.
அதனால் வந்து நம்ம வந்து பல பல விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மிளகு பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி நம்ம மற்ற நல்லா
ஓகேண்ணா. இப்போ மிளகு வந்து நான் இப்போ திம்மர் மரத்தில் ஏற்றுறீங்க, ஓகே. இப்போ செம்மரத்தில், இப்போ தேக்கில், இப்போ முந்திரி பாக்கு மரம் என்பது அதோட பயிரோட ஈல்டு குறையுமா?
இல்லை, நிச்சயமாக வெயில் குறையே கிடையாது.
அது ஒரு நிறைய கேள்வி. ஆ ம்
முந்திரியை பொறுத்தளவு முந்திரி காய்ப்புக்கும் மிளகுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை. ஆ
முந்திரி கீழே கிளையில தான் மிளகு காய்க்குது, முந்திரி மேலே காய்க்குது.
ஓகேண்ணா. ஓஹோ.
அதனால் வந்து பிரச்சனையே இல்லை. ஆனால் நிழல் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது.
ம் இருக்கக்கூடாது,
ஒரு ஏதோ ஒரு டைமில் ஒரு வெயில் கிடைக்கணும். ஒரு 50% வெயில் கிடைச்சா போதும், நல்லா ஈல்டு வரும்.
கிடைக்கணும். கிடைச்சாதான் ஈல்டு வரும். இந்த ஃபோட்டோசிந்தடிக்ஸில் ஆக்டிவ் ஆகிறது கொஞ்சம் நேரம் கேணும்.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே ஓகேண்ணா. அப்போ சரியாக நம்ம கைடன்ஸோட பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம்ண்ணா.
ஆமாம், நிச்சயம் நல்லா சாதிக்கும்.
நாட்டுக்குள்ள ஏதாவது விற்பனை பண்ணா மிளகு நாட்டுகள் கிடைக்குமா?
நம்ம நாற்றுக்கு நம்ம நர்சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. என்னென்ன வெரைட்டி நம்மகிட்ட கிடைக்குதுண்ணா?
நம்மக்கிட்ட வந்து கரிமுண்டாவும் பனையூர் ஒன்றும் கிடைக்கும்.
ஓ, ரெண்டுமே நம்மகிட்ட இருக்குது. சரிங்க சரிங்கண்ணா.
ஆமாம்
ஆனால் இப்போ நாங்கள் பார்த்த தோட்டத்தில் பைனாப்பிள் இருக்குது, அன்னாசி நாற்று இருக்குது.
ஆமாம்.
இது எப்படி நம்ம ஊரில் எதுவும் பண்ணிட்டு?
இல்லை, நம்ம எல்லா பயிரும் பண்ணணும்.
சரிங்கண்ணா
சரி, மரத்தடியில் என்னென்ன பயிர் வரும்னு ட்ரை பண்ணோம்.
சரிங்கண்ணா. ஆர்என்டி.
நம்ம வந்து அன்னாச்சி ட்ரை பண்ணோம், அன்னாச்சி நல்லா வருது.
ஓகேண்ணா.
அடுத்தது இது ஏலக்காய் ட்ரை பண்ணி பார்த்தோம், அது பூலாம் வருது.
ம்
அந்தளவுக்கு இன்னும் கிளைமேட்டு நமக்கு அடாப்ட் ஆகலை.
அடாப்ட் ஆகலை. ம்
பூ வருது, கொஞ்சம் ரெண்டு காய்க்குது. அதே சமயத்தில் அதில் வந்து கெமிக்கல் அதிகம் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு சொன்னாங்க.
பெருசாக இல்லை. ஆமாண்ணா. அது மிளகு இப்போ ஏலக்காய் ஃபுல்லாகவே கெமிக்கல் தானே?
அதனால் வந்து ஆமாம், மருந்து வந்து மாதத்துக்கு 2 தடவை அடிக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
அதனால் நம்ம வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல. அது வந்த மட்டும் வரட்டுன்ட்டு அப்படியே விட்டு அது வேணால் வரல, அதை யாரும் ட்ரை பண்ண வேணாம். அதுமாரி இப்போ பலா மரத்துக்கு இடையில மிளகு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இடையில இப்போ டிம்பர் மரங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அந்த டிம்பர் மரத்தில் மிளகு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா. இது அன்னாசி எப்படிண்ணா எத்தனை வருஷத்தில் இல்லை எந்த ஒரு நாற்று இருக்குது?
இது அண்ணாச்சி வந்து கொல்லிமலை நாற்று, கொல்லிமலையில் போய் எடுத்துகிட்டு வந்தோம்.
கொல்லிமலை வெரைட்டி. சரிங்கண்ணா.
வச்சு ஒரு வருஷத்துலேயே கொஞ்சம் காய் வந்தது. அடுத்த வருஷம் எல்லாமே காய் வர ஆரம்பிச்சு.
இதுக்கு ஏதாவது மெயின்டெனன்ஸ் உரம் ஏதாவது?
இல்லை, எதுவும் பண்ணலை. அது மட்டும் பலா மரத்துங்களே போட்டு விட்டோம்.
ஆ சும்மா சும்மா போட்டு விட்றீங்க. இதெல்லாம் வந்து ஒரு களையும் கண்ட்ரோல் பண்ணும், ஆடு மாடும் கிடைக்காது.
ஆமாம், ஆடு மாடும் கடிக்காது இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுமாரி காப்பி மரத்துக்கு அடியில் காப்பியும் ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லா காய்ப்பு வருது.
ம் வருது.
அதை இன்னும் ப்ராசஸ் பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். கண்டிப்பாக பாருங்க, இதான் முன்னோடி விவசாயிகளோட அனுபவம். நம்ம என்ன சொல்கிறோம்னா, விவசாயிகள் வந்து ஒரே ஒரு பயிரை நம்பி இருந்தால் விலை வீழ்ச்சியாலோ இல்லை பருவ மாற்றத்தில் கண்டிப்பாக நஷ்டம் அடைய தோணும். இதை மாதிரி பல பயிர் சாகுபடி அண்ணன் பார்த்தீங்கன்னா மிளகு பண்ணுறாரு, அன்னாசி பண்ணுறாரு, பலா பண்ணுறாரு, திம்மர் மரம் இருக்குது அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் அப்படின்னு அனைத்து காலகட்டத்தையும் ஏற்ற மாதிரி விவசாயம் பண்ணுறாரு. ஸோ இதை மாதிரி பண்ணுறப்ப விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய வருமானத்தை இழக்கவே முடியாது. ஸோ இது மாதிரி அண்ணனோட கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மே 18 பலா திருவிழா வந்து தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவரோட ரகம் வந்து திருமலான்ற ஒரு ரகம் வந்து பலா சிறந்த தலை சிறந்த பலா ஒன்று விவசாய ரகமாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான ஒட்டுகள்லாம் அண்ணங்கிட்ட வருங்காலத்தில் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான பலா. அது மாதிரி பலாவை நீங்கள் வைக்கிறப்ப உங்களுக்கு விவசாயத்தில் கூடுதல் வருமானம் கிடைக்கும்.
பொதுவாக இன்னைக்கு காலகட்டத்தில் பலாவில் வந்து நிறைய விலை வீழ்ச்சி. அது காரணம் என்னென்னா ஒரே சுவை குணம் இல்லை. அது உண்மைதானே அது?
ஆமாம்.
ம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கண்ணா?
இன்றைக்கி பலா, இன்னைக்கு பண்ருட்டி பலாவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி பலாவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பலாவும் ஒவ்வொரு குணாதிசயம்.
ம். ம். ம்.
அதாவது இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனித முகம் எப்படியோ ஒவ்வொரு விதமாக இருக்கிறதோ அதை மாதிரி ஒவ்வொரு பலா மரமும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது.
அந்த மாதிரி. ம்.
இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா, இவங்க இந்த பலா வந்து ஒரு வேல்யூ அடிஷ்னலோ ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணவோ ஒரு குவாலிட்டியோ கொடுக்க முடியாது.
ம். ம். முடியல.
முடியாததுனால இன்றைக்கி பண்ருட்டி பலா வந்து விலை வீழ்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
இது வந்து வருங்காலத்தில் நம்ம கொடுக்கணும்னா ஒரே வெரைட்டியாக கொண்டு வரணும். வெரைட்டி கொண்டு வந்தால் தலை சிறந்த நல்ல ரகங்களாக கொண்டு வரணும்.
தலை சிறந்த இப்போ தேர்ந்தெடுத்து வைக்கிறப்ப. ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வருங்காலங்கள் வந்து பலா வந்து ஒரு கேள்விக்குறிக்கான பயிராக இருக்குது.
ம்.
ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து வரப்பை சுற்றி வச்ச பலா தான் இன்றைக்கி அறுவடை ஆகிட்டு இருக்கு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அறுவடை ஆகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி வந்து பலா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் வந்து இப்போ வந்து இன்னும் இப்போ இன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து ஒரு ஒரு ஐந்து வருடமாக வந்து முழு பயிராக நிலத்தினுடைய முழு பயிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். இது பயிராக முழு பயிராக பண்ணுறப்ப
அதெல்லாம் அறுவடை வரும்போது என்ன பண்ணுறதுனே ஒவ்வொரு பலாக்காய் வேல்யூ ரொம்ப விலை வீழ்ச்சி அடைய காரணம் இருக்குது.
பண்ணிட்டுருக்கேன். ம்.
ஆனால் என்ன பண்ணாங்க, எங்களுடைய சில முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இன்னைக்கு கேரளா பலாக்காய் வந்து ஃபுல்லாக வெஜிடபிளுக்கு போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக, கண்டிப்பாண்ணா.
ஒரு டன்னு கணக்கில் போயிட்டுருக்கு.
ம்.
அவங்க ரேட் பேசிடுறாங்க, ஒரு 12 ரூபா 15 ரூபான்னு டன்னு கணக்கு பேசி போயிட்டுருக்கு இன்றைக்கி.
ம்.
அது அந்த கேரளா பலா வெஜிடபிளுக்கு போனதால் தான் பண்ருட்டி பலாக ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
இல்லைன்னா அது கோயம்பேடு வந்ததுன்னா அது சுத்தமாக நம்ம பலாவுக்கும் இன்னும் விலை வீழ்ச்சி அடைஞ்சிடும்.
இன்னும் விலை வீழ்ச்சி அடைஞ்சிரும்.
அது மாதிரி நம்ம பலாவும் வந்து வெஜிடபிளுக்கு போகிறதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம பண்ருட்டி விவசாயிகள்லாம் என்ன பண்ணணும்னா, நல்லா குவாலிட்டியான பலா கொடுக்கணும்னா இந்த சரியில்லாத பலானா யாருக்கு தெரியும்னா விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். ம். கண்டிப்பாக தெரியும். ஆமாம்.
அடுத்து நம்மக்கிட்டேருந்து அடுத்த அடுத்த கை மாறிடுச்சுன்னா அது என்ன பலான்றது அவங்களுக்கு தெரியாது.
வியாபாரிக்கு தெரியும். தெரியாது.
ஆனால் நம்ம விவசாயிகள்லாம் முன் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சரியில்லாத பலாலாம் வெஜிடபிளுக்கான ஒரு குடோனை ஏற்பாடு பண்ணி அவங்க வந்து ஒரு நாளைக்கு 150 டன்னு இருந்தாலும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். ம். ஓ, அந்த அளவு வாய்ப்பு இருக்குது. ம்.
வாய்ப்பு கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் சில விவசாயிகளுக்கு முயற்சி பண்ணி பார்க்குறோம், எங்களால் அந்த ரெடி பண்ண முடியலை.
ம். ம். முடியல.
அதனால் அந்த பண்ருட்டி விவசாயிகளும் அந்த சரியில்லாத பலாலாம் வெஜிடபிளுக்கு ஒரு குடோன் ஏற்பாடு பண்ணுறோம். அதில் வந்து கொண்டாந்து வச்சிங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு டாரஸ் கூட நம்ம ஏற்றிட்டு பண்ருட்டி பலா வந்து ஒரு குவாலிட்டியான பலாவை கொண்டு வந்தால் தான் வந்து வருங்காலத்தில் பண்ருட்டியை காப்பாற்ற முடியும்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாக, கண்டிப்பாண்ணா.
இல்லைன்னா வருங்காலத்தில் பண்ருட்டி வந்து ஒரு ஒதுக்கப்பட பலானா பண்ருட்டியிலேருந்து ஒதுங்கிடும். இன்றைக்கி நம்ம அப்போ எந்த பண்ருட்டி புவிசார் குறியீடு வாங்கியிருக்கலாம், நம்ம பண்ருட்டியில் தலை சிறந்த பலா ரகம் வெளியிடலாம்.
புரியுது, புரியுதுண்ணா.
ஆனால் இன்றைக்கி புதுசாக விவசாயம் பலா நடுற விவசாயிகள்லாம் ஒரு குவாலிட்டியோடு நட ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாண்ணா.
நாளைக்கு குவாலிட்டி எங்கே கிடைக்குதோ அங்கே தான் போயிடுவாங்க வியாபாரிங்க, அங்கே தான் போவாங்க.
அங்கே போய்டுவாங்க. ஆமாம். இப்போ வெளியூர் விவசாயிகள்லாம் இப்போ வெரைட்டி J33 அது மாதிரி வந்துட்டாங்க.
ஆமாம், இப்போ புதுசாக நடுற விவசாயிகள்லாம் வந்து ஒரு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி நடுறாங்க. ஆனால் இன்றைக்கி பண்ருட்டியில் வந்து நம்ம அந்தளவுக்கு உடனே குவாலிட்டிலாம் கொண்டு வர முடியாது.
ஆமாண்ணா.
ஏன்னா இங்கே இப்போ 150 வருஷத்து மரம், 100 வருஷத்து மரம், 200 வருஷத்து மரம் அப்படி இருக்குது.
200 வருஷம் மரம் பழம்பு நிறையா இருக்குது.
அதெல்லாம் வந்து நம்ம உடனே வந்து அப்புறப்படுத்திட்டு புதுசாக கண்ணுலாம் வைக்க முடியாது.
அப்போ நம்ம அதை வகைப்படுத்திக்கணும், மாற்றிக்கணும்.
ஆமாம், நம்ம வகைப்படுத்தின இதை வந்து நம்ம மாற்றினோன்னா வெஜிடபிள்ஸ்க்கு நம்ம சரியில்லாத பலாவெல்லாம் வெஜிடபிள் தள்ளிடும்.
கண்டிப்பாக, கொஞ்சம் நல்ல யோசனை அது.
தள்ளிட்டு நல்ல குவாலிட்டியாக கொடுத்தோம்னா நம்ம பண்ருட்டி பேரை காப்பாற்ற முடியும்.
கண்டிப்பாக அது
இல்லைன்னா நிச்சயமாக வந்து பண்ருட்டி பேரை காப்பாற்றவே முடியாது.
காப்பாற்ற முடியாது.
அவங்க வியாபாரிங்க குவாலிட்டி எங்கே கிடைக்குதோ அங்கே போயிடுவாங்க.
உண்மை உண்மை. அங்கே போயிடுவாங்க. உண்மை உண்மை. வியாபாரிக்கு அதான் முக்கியம், அவங்க குவாலிட்டி நோக்கி போயிடுவாங்க.
ஆமாம்.
அப்போ நம்ம விவசாய பெருமக்கள் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணன் சொல்கிற மாதிரி கொஞ்சம் சுவையற்ற தரமற்ற, தரம்னா சுவை தான், வேற ஒன்றும் இல்லை. எல்லா பழமும் தரமான பழம் தான். சுவை உண்ண முடியாத உண்ணத்தகாத பழங்களை இல்லை பழுத்து அழுகி போகிற பழங்களை நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சி அதை காய்கறி பர்பஸ். ஏன்னா இன்றைக்கி வந்து பலாவில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குது, நிறையா வந்து நிறையா நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. வந்து உலகம் முழுக்க பலா வேல்யூ அடிஷன் பொருளுக்கு வந்து பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அதை அந்த மாதிரி கொடுத்துட்டா நமக்கு வந்து இன்னும் வந்து வேலையும் மிச்சம், இந்த நம்ம பண்ருட்டி பலாவுக்கான பெரிய மதிப்பு இருக்கும்.
ம்.
இது சாதாரண நிறைய விஷயம் வந்து நம்ம வருங்காலில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.